வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம Thadi Balaji அவர்கள் மனைவி நித்யாவுடைய கள்ள தொடர்பை பத்தி பிரஸ் மீட்ல வெளியிட்டு இருந்தாரு. இந்த நிலையில இப்ப Nithya மற்றும் போலீஸ் ஆபீசர் Manoj உடைய ஆடியோ ஆதாரத்தை வெளியிட்டு ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு.
Me. Please listen to me. You're doing a hell lot of things to me. Okay?
What happened?
This last one. You are just spoiling my life. Just புரிஞ்சுக்கோ. என் spoiling peace of mind. நீ இப்ப ஒன்னே நான் மட்டும் சொல்ற மட்டும் கவனி.
What? Uh,
Don't believe anyone. இந்த பாயிண்ட்ல இருந்து don't believe anyone. Don't use this SIM card anymore. புரியுதா?
why?
இந்த சிம் கார்டு என்ன கிட்ட கொடுத்து I will I will tell you clearly, okay? The complete people are surrounding my home.
What happened? Tell me.
Complete people are surrounding my home.
Handle it. No, handle it.
And I will handle it because of your foolishness. Everything is getting complicated.
What foolishness? What did I do?
நீ இப்ப இத நான் நான் உன்கிட்ட பேசினேன் கிளியரா சொல்லு. Just tell me the truth. Please tell me the truth.
What?
இப்ப நான் என்கிட்ட பேசினேன் யார்கிட்ட சொன்னேன்? நீ என்கிட்ட நான் உன்கிட்ட பேசின போற இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் சொன்னப்ப யார்கிட்ட பேசினேன்?
What happened now? You tell me that.
யார்கிட்ட பேசினா மட்டும் என்கிட்ட ப்ராமிஸா சொல்லி நான் சொன்னேன். அப்புறம் I will tell you everything.
You tell me, no, what happened? Tell me.
ஏன் நான் சொல்றேன் லூசி, பஸ் டெல் மீ. ஃபர்ஸ்ட் நான் கேக்குற கொஸ்டின் பதில் சொல்லு. நீ கேக்குற நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
யார்
உனக்கு நானே ஹெல்ப் பண்ண சொல்லு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, யார்கிட்ட பேச சொல்லு என்கிட்ட. I will help you.
Naveen கிட்ட பேசினேன்.
நான் help
What else? I didn't do anything.
ஏன் பண்ணி ஏன் பண்ணப்ப யார்கிட்ட பேசின மட்டும் சொல்லு. இந்த மேட்டர் அவங்ககிட்ட பேசின அப்புறம் மெசேஜ் வந்தான்னு சொல்லி மேட்டர் யார்கிட்ட பேசினேன் அது மட்டும் சொல்லு என்கிட்ட சொன்னாங்க.
என்னது என்னது
நான் Balaji வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான் சொன்னேன்ல.
நீ சொன்னியா?
ஆ, நான் Balaji மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான் சொன்னேன்ல.
ஆமா,
இந்த மேட்டர் யார்கிட்ட சொன்னேன்?
நவீன்ட்ட.
ஆ, அப்ப அந்த கவுண்டர் என்ன பண்ணிருக்கான், ஃபோன் பண்ணி கம்ப்ளீட்டா Balaji மாதிரி நீங்க அனுப்பிச்ச மெசேஜ் எல்லாம் கரெக்டா சொல்றா.
ஆ,
அந்த மெசேஜ் ஒன்று ஃபார்வர்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிடுறான் Balaji.
ஓகே.
ஓகேவா? இப்ப என்ன பண்றாங்கன்னா Balaji யோட டீம் மெம்பர்ஸ் அந்த இது அந்த ஏரியா இருக்க ஆளுங்க ஃபுல்லாவே என்ன உங்க விநாயகபுரம் வீடு வாங்க, வீட்டுக்கு வாங்க, இங்க மீட் பண்றோம்.
ஆ ஆ
அடுத்தவன் பொண்டாட்டி உங்க என்ன வேலை, அவன் பொண்டாட்டி நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்னு எனக்கு ஃபுல்லா புடிச்ச வரைக்கும் கேள்வி.
ஆ
இப்ப எனக்கு மேட்டர் இந்த போன் இதெல்லாம் போன் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். போன் டூ டேஸ் மாதிரி கொடுத்துறேன் பாய் தான் சொல்லிட்டேன்.
ம்
அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி கம்ப்ளீட்டா முடிச்சிட்டேன்.
ஓகே.
இப்ப அடுத்தவன் பொண்டாட்டி உங்களுக்கு என்ன வேலை, அது என்ன இதான் மங்களம் பாடுறீங்களா?
ம்
அவங்க நீங்க மங்களம் பாடுவீங்களா? தேவையில்ல என்ன போலீஸ் அப்படி இது நினைச்சிட்டு அவங்க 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 குடும்பத்தை சேர்த்து வைக்க வந்தா இப்ப என்ன அவங்க கூட மங்களம் நீங்க இப்ப அவங்க லிங்க் ஆயிட்டீங்கன்னா கேட்டு என்ன ஃபுல்லா ஒரே தொல்லை.
ஓகே. சோ
சோலா இல்லப்பா, புரிஞ்சுக்கோ. நீ இன்னும் சொல்றது நவீன நம்பி சொன்ன இல்ல. இப்போ நவீன் அப்படியே அவங்க சொல்லிடுறான்.
okay
அதெல்லாம் அவங்ககிட்ட கேட்டா யார்கிட்ட சொன்ன யார்கிட்ட சொல்லி அப்ப இந்த நம்பர் நவீன் அவனுக்கு சொல்லிடுவான். சோ இப்ப இந்த நம்ம இந்த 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 சிம் கார்டு இருக்கு இல்லையா, I want SIM card.
okay
நான் வந்து என் ஃப்ரெண்ட் யாரை கொடுத்துரு, இவ்வளவு நாள் இந்த சிம் கார்டு என் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணி நான் அப்ரூவ் பண்ணிட்டேன் மேட்டர்ல, புரியுதா? ஏன்னா இத்தனை நாள் வந்து நீ வச்சிருந்தா அப்புறம் இத்தனை மாசம் நீ தான் பேசி இந்த மாதிரி ஆயிடும். கரெக்ட், புரியுதா?
okay okay
இந்த சிம் கார்டு என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து என் ஃப்ரெண்டை கொடுத்து யார்கிட்ட இந்த ஃப்ரெண்ட் நம்ம பத்தி பேச சொல்லி இந்த முடிச்சு.
okay okay.
புரியுதா? சோ இன்னைக்கு ஒரே மட்டும் ப்ராமிஸ் ஒன்னையும் புரிஞ்சுக்கோ. Please don't take any year after from this point. ஏன் நவீன் சொன்னேன்னு தெரியல. நான் உங்களுக்கு அந்த போல கான்ஃபிடண்டா வைக்கணும் இல்ல எனக்கு. சரி, அப்ப அன்னைக்கு ஒரு நாள்
See, I told you to talk on conference. You were not ready to talk to Naveen on conference.
அது வேறப்பா. இப்ப நான் ஒரு போஸ்ட்ல சொல்ல மாதிரி அவன்கிட்ட சொன்னீங்க. இப்ப Balaji எனக்கு மெசேஜ் அவன்கிட்ட இப்போ
என்னது? Balaji என்ன மெசேஜ் அனுப்பிச்சான்?
ஏய் Balaji என்ன அனுப்பிச்சு அவன் பச்சை இல்ல மெசேஜ்.
என்ன ப- என்ன அனுப்பிச்சான் இந்த மாதிரி?
ஏய் என்ன மயிலா அனுப்பிச்சு போறான் லூசி? ஏதோ அனுப்பிச்சு இப்ப அவன்கிட்ட சொன்னாலே இப்ப வீட்டுக்கிட்ட ஆள் நிக்கிறாங்க லூசி. இப்போ ஆண்டி ஆண்டி வீட்டுல அம்மா இருக்கா, அம்மா அப்பா இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்கா, தங்கச்சி கொள்ள இருக்கிறா, என்ன ஆண்டி இருக்காங்க.
So what? Handle it, no.
இப்ப நான் எங்க இருக்கிறேன் இப்போ? அதே இடத்துல நினைப்போம்.
Handle it. I don't know. எனக்கு தெரியாது.
என்ன பைக்கணும் அம்மா பண்ணாலும் உனக்கு தெரியாது.
என்ன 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 பண்ண சொல்ற? What are you gonna do?
ஒன்னு என்ன பண்ண?
Want me to do?
What do you want me to do? What do you want me to do? What do you want me to do?
நான் உனக்கு தான் உனக்கு சொன்னா நீ எங்க வந்து இதுக்குமா வாங்கி சொல்லிட்டேன், சாவடி போய் பையனே.
என்ன என்ன
உனக்காக நான் பொண்ணுங்க நான் சாவணும் வைப்போம், உனக்காக பொண்ணு என் குடும்பம் சாவணும் வைப்போம், உனக்காக நல்லது பண்ணி என் குடும்பம் சாவணும் வைப்போம்,
எனக்காக நல்லது பண்ணியா?
உனக்கு நல்லது பண்ண குடும்பம் சாவணுமா கேட்கறானே.
புரியல. I don't get you.
உனக்கு உனக்கு நல்லது பண்ணி குடும்பம் சாவணுமா கேட்டேன்.
இல்ல, நல்லது பண்ணேன்னா எனக்கு நீ கெட்டது தான் இன்ஃபேக்ட் பண்ணிருக்க. ஓகே, you have ஏன் என் பேரண்ட்ஸ போய் மிரட்டினேன்?
என்ன கெட்டது பண்ண?
இப்ப என்னோட family is you know taking me in a wrong sense. All that is not கெட்டது. All that is good for you.
நீ இன்னொருத்தர் கூட்டு வச்சா தண்ணி நடந்தது லைஃப்ல உனக்கு புரியுதா?
ஆ அதுக்கு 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 நீ அடுத்த ஃபேமிலியில இன்டர்ஃபியர் பண்ணிருக்க கூடாது.
இன்னொருத்தர் கூட்டு வச்சா அது அப்ப நீ வேணும் பண்ணியா? இதெல்லாம் மொத்தம் நீ என்ன பண்ணியா? மொத்தம் நீ என்ன பண்ணியா? இதெல்லாம் நீ என்ன பண்ணிருப்போம்?
என்ன வேணும் என்ன வேணாம்?
இதெல்லாம் நீ என்ன பண்ணியா?
See, if you want to handle it, you handle it.
இப்ப இதெல்லாம் நீ பண்ணியா?
அவ்வளவுதான். What can I do?
இப்ப ஏன் என்ன அமைப்பு நம்பிக்கை சொன்னீங்க?
Yeah, I, I he's a trustworthy friend.
நான் நம்பிக்கை நம்ப சொல்றானே.
Like how I'm trustworthy you, the same way I'm trustworthy him.
ah அவன் சொல்லிட்டான், Balaji பேர சொல்லிட்டானே. இப்போ
என்ன சொல்லிட்டான்? என்னன்னு சொல்லிட்டான்?
எல்லாத்தையும் ஏ Balaji இந்த கிளீன் வச்சு ஆள்
நீ கால்குலேட் பண்ணாத, நீ கால்குலேட் பண்ணாத. Balaji உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னானா?
ஏ எப்போ மொத்தம் உனக்கு போய் பாரு, உண்மை கிடையாது. இந்த உலகம் பேச்சு கிடையாது. நீ என்னதான் ஸ்டார்ட் பண்ணிக்க போ. மொத்தம் இனிமேல் மொபைல் பாடி தான் போவோம்.
ஓகே ஓகே, குடு குடு.
ஒருத்த எச்ச நாய, you bloody hell, go to hell.
Bye. Okay, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
எச்ச எச்ச.
Bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.